ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாழ்க்கையில் நமக்கு நிறைய பிரச்சனைகள் நடக்கும். அது நம்ம நம்ம நினைப்போம் அவங்களால இந்த பிரச்சனை, அவங்களால இந்த பிரச்சனை. நம்ம நம்ம சுற்றி நிறைய பேரை நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். ஆனால் உண்மையான காரணம் அதுவே கிடையாது, சரியா? நம்ம வாழ்க்கையில் நடக்கிற நிறைய விஷயங்களை நம்ம நினச்சிருந்தா தடுத்திருக்க முடியும். ஆனால் நம்ம தடுத்திருக்க மாட்டோம். சரி போட்டு ம், சரி போட்டு நம்ம சொல்லி அவங்களுக்கு ஏதாவது மனசு கஷ்டப்பட்டால் என்ன பண்ணுறது, லாபமோ நஷ்டமோ நம்மளோட முடிஞ்சிட்டு போட்டு அப்படியே நம்ம நினச்சிட்டு அந்த இடத்துல பேசாமல் வந்திருப்போம், ஒரு அமைதியாக இருந்திருப்போம், விட்டு கொடுத்துருப்போம். அது என்ன ஆகும் தெரியுமா? நிறைய விஷயத்துல விட்டு கொடுத்து கொடுத்து போகும்போது ஓகே இவங்க அப்படிதான், விட் அவங்க எது நடந்தாலும் சரி அவங்க ஒன்றும் பெருசாக எடுத்துக்கிட மாட்டாங்க, கண்டுக்கிட மாட்டாங்க, எல்லாம் டேக் it easy தான் அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணிடுவாங்கன்னா, அப்படியே நம்ம ஒரு ஆள், நமக்கு நம்ம ஒரு உருவம், நமக்குன்னு லா லாப நஷ்டங்கள் இருக்கும், உணர்வுகள் இருக்குங்கிறத அந்த ஆப்போசிட் ஆட்கள் மறந்துடுவாங்க. அப்போ நம்ம வந்து ஒரு டைமில் போய் நின்று நமக்காக நம்ம பேச ஆரம்பிக்கும் போது அது எல்லாருக்குமே புதுசாக இருக்கும். ஏன் என்னாச்சு திடீர்னு, நல்லா தானே இருந்தா அப்படிங்கிற மாதிரி வருமே தவிர நம்மளோட உணர்வுகள் வந்து அந்த இடத்துல புரியவே படாது. அது லாஸ்ட்டில் அது ஒரு கொஸ்டின் மார்க்லேயே முடிஞ்சிடும்.